வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel 2.0க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையானது தலைகீழ் மாற்றமாக மிக கடுமையான சரிவில் காணப்படுகிறது. இந்த மிக கடுமையான சரிவு மேலும் தொடர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் 211 ஆகும், 8 கிராம் 1688 ஆகும், 10 கிராம் 2110 ஆகும், 100 கிராம் 21,100 காணப்படும் வேளையில் ஒரு கிலோ 2,11,000 ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை இன்று விலை மாற்றம் நமக்கு ஒரு கிராமிற்கு 4 ரூபாயும் ஒரு கிலோவிற்கு 4000 என்கிற மிகப்பெரிய தலைகீழ் மாற்றத்தில் வெள்ளியின் விலையானது காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 2,12,000-லிருந்து 2 லட்சம் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தை பொறுத்தவரை 88% உள்ள அதே வேளையில் அடுத்து நாம் 24 தங்கத்தின் விலையை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24 தங்கம் ஒரு கிராம் 13,473 ஆம், சவரன் 1,07,784 ஆம், 10 கிராம் 1,34,730 காணப்படும் வேளையில் 100 கிராமின் விலையானது 13,47,300 ரூபாயாக காணப்படுகிறது. நாம் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு கிராமிற்கு 180 ரூபாயும் சவரனுக்கு 1440 ரூபாய் என்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை வெள்ளியின் விலையைப் போலவே தங்கத்தின் விலையும் அடைந்துள்ளது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை 1,08,000-லிருந்து 1,03,000 4,000 வரை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இப்பொழுது அமெரிக்க டாலரின் மதிப்பானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதரவாக அமைந்துள்ளது. இதை பற்றி வீடியோவின் முடிவில் பார்ப்போம். மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 தங்கத்தின் விலை ஒரு கிராம் 12,350 ஆம், சவரன் விலை 98,800 ஆம், 10 கிராம் 1,23,500 ஆம், 100 கிராமின் விலை 12,35,000 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இந்த 22 தங்கத்தின் விலையானது யாரும் சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு கிராமிற்கு 165 சவரனுக்கு 1320 என்கிற பெரும் வீழ்ச்சியில் காணப்படுகிறது. இந்த 22 தங்கத்தின் விலையை பொறுத்தவரை நமக்கு மேற்கொண்டு 99,000 99,500-லிருந்து குறைந்தபட்சமாக 94,000 95,000 என்கிற விலை நிலவரத்தில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இப்போது நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதரவாக காணப்படுகிறது. ஏனென்றால் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது சரிந்து கொண்டே வருகிறது. இதே நேரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பு 90 ரூபாய் 75 பைசா 80 பைசா என்கிற தொடர்ச்சியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் நேரத்தில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது சரிந்து கொண்டே வருகிறது. இதன் காரணமாக டாலரில் தங்கம் வாங்குவது மலிவானதாக மாறுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுகிறது.